வணக்கம் guys, so welcome to horror game news. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்கிரீம் ஐட். ஆமாம், இந்த கேமுக்காக வந்து பல நாள் வந்து பார்த்திங்கன்னா இது எண்டிங் எப்படா வரும் வெயிட் பண்ணோம். ஆனால் வெயிட் பண்ணதுக்கு விட சோகமாக இருக்குது ஃபைனல் சாப்டர் நினைக்கும் போது. சரி விடுங்க, இந்த கேம் ஏதோ கொஞ்சம் கேம் பிளேலாம் பார்த்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணி ஓரளவு பண்ணியிருக்கேன். கண்டினியூ கேட்குது பார்த்தீங்களா? ஆனால் எதுவும் முடிக்கல. ஃபஸ்ட்டு மியூசியமே கொடுத்துடலாமா? சரி, ஃபைண்ட் the generator of எனக்கு கொஞ்சம் பார்க்க ஈஸியாக இருந்துச்சு. எல்லாம் விளாடும் போது ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டாங்கல்ல இதை. பார்ப்போம். ஓ ஈவிலண்ணா, இங்கே பாருங்கள், என் பையனை நான் தேடி வந்துட்டேன். அவனை எப்படியா கண்டுபிடிக்கணும். என்னங்க என்னங்க இது முடிஞ்சா? சரி விடுங்க, சரி நம்ம போவோம். ஏய் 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 டே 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 டே, நேரங்கட்ட நேரத்தில் என்னடா காமிப்பீங்க? டே என்னடா உங்களுக்கு பிரச்சனை? ஐயோ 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 டே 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 டே, ஐயோ எப்படி ஓடுறது தெரிலையே. ஏங்க இது வந்து ஐஸ்கிரீம் ஃபைவ்ல வருமே இந்த இடம். ஐயோ இங்கே தான் போட்டிருக்கானுங்க மியூசியம் போகிற வழி. இப்படியே போவோம் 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 போவோம். இங்கே என்னங்க அது? ஐயோ இவ்வளோன்னு வந்துடும் நினைக்கிறேங்க. ஐயோ டே டே எங்கடா போய் ஒளியறது? டே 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 டே, எங்க இங்கே ஒரு வெண்டு இருக்கு, வெண்டு இருக்கு, உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ. ஓ என்னங்க மியூசியம் வரலாம்னு நினச்சா எங்கேயோ கொண்டு வந்துட்டானுங்க. ஐயோ போரிஸா? என்னங்க இது? நம்மளை வந்து ஷாக்கு மேலே ஷாக் ஆகுறேன். சாக்க கோர சாக்க கோர. பரவாயில்ல, எவன் வந்தாலும் இந்த ஹாரர் கேம் நெஸ்ட்டை தூக்க யாரும் இருக்கா? எவன் நினச்சாலும் ராடாலே முடியலை, இவன் மட்டும் என்னத்தை பிடிங்கிற போகிறான்? என்னது பவர் வருது? ஏய் யாரா இந்த குழந்தை? ஏய் என்ன டிஸ்கஸ் பண்ணேன்னா அடுத்து போரிஸ் அட்டாக் ஸ்ட்ரைக் டிஸ்ட்ராய் அப்படின்றான். சரி நம்ம இங்கே ஏதோ ஒரு இது இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் வெண்ட் வழியாக தப்பாக வந்துட்டோம். பரவாயில்ல, இங்கே என்ன சாப்டர் இருக்கோ அதை முடிப்போம். சரி இங்கே எங்கே வராங்க? ஐயோ சரி விடு, ராடிக்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏங்க ஆனால் இவனை ரொம்ப பெருசாக இருக்கான். இதை எடுத்து என்னது கதவு ஓப்பனில் இருக்கு. ஏ ஓ மியூசியம், ஓ கனெக்ட், எங்க சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. என்னடா அது நேராக போகுது. சரி, கேமில் நிறையா லேக் இருக்குது, விளாண்டவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், விளாண்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. சில பேருக்கு இந்த கேம் வந்திருக்கிறதே தெரிஞ்சிருக்காது. பரவாயில்ல, நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. வீடியோ ப்ளீஸ் லைக்கை போட்டு விடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இந்த மாதிரி கேம்ஸ் வேண்டாம். ஏங்க சார்லி சொல்கிறாங்க மேட்டி ரோபோட்டோட இந்த ரோபோ பயங்கரமாக இருக்குன்னு. அது இன்னமும் உண்மைதான். ஏய் ஏன் உள்ளே வந்துட்டானா? சரி நம்ம இப்படி போயிடுவோம். அவன் உள்ளே வந்த எங்கே ஆளை காணோம். ஓ உள்ளே வர முடியாதுல்ல. ஓஹா ஆஹா ஹா, கதவு ரொம்ப சின்னது கண்ணா. பாதை பெருசாக இருந்தாலும் பாதை பெருசாக இருந்தாலும் பாதை பெருசாக இருந்தால் பாதம் பெருசாகுமா? ஐயோ நமக்கே கருத்து சொல்ல வரல. ஏங்க இங்கே ஏதோ ஒன்று இருக்கும்ல. என்னங்க பொருளே இல்லை. இப்போ என்ன வேணும்? Find the motorised hydraulics of இந்த ஐஸ்கிரீம் 3ல 1லலாம் வருமே அதானே, அதான் இருக்கணும். அதை ஏன்டா இங்கே தூக்கி வச்சிங்க?
ஏங்க என்னங்க அது? ஏங்க இதான் அதா? ஐய சரி விடுங்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ் எல்லோரும் பண்ணணும் அப்படின்ட்டு மாற்றி வச்சுருப்பாங்க. இப்போ இந்த கன்னோட ஹேண்டு காமிக்குது. ஓ, இந்த கேமில் சாப்டர் வைஸ் சாப்டர் ஆன் பண்ணால் தான் வரும் போல். பார்த்து இவன்லாம் ஒரு ஆள், இவனுக்கு போய் எனக்கு சாகடிச்சு விழுகிற மாதிரி பண்ணிட்டீங்களா பாரு. சாகடிச்சு நான் எந்திரிச்சிட்டேன், நீ தான் இன்னும் அப்படியே இருக்க. இதுக்கு எதுக்குடா வம்பு தும்பு இல்லாமல் போக வேண்டியதானே. ஜங்கு போயிடலா. ஓ புரிஞ்சு எனக்கு. ஏற்கனவே மொத்த ஐஸ்கிரீமும் சேர்த்து வச்ச மாதிரி இருக்குது. அதாவது ஐஸ்கிரீம் 1லேருந்து 4 5 3 வரையும் அதோட மெக்கானிசத்தையும், 4லேருந்து 7 வரையும் அந்த கேமில் இருக்கிற இடத்தையும் சேர்த்து வச்சுருக்கானுங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஐஸ்கிரீம் 8 பரவாயில்ல. Okay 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 guys, exam போயிட்டு இருக்கனால வீடியோ வந்து வரது கொஞ்சம் கஷ்டம்தான். கண்டிப்பாக வந்துடும், அது பிரச்சனை இல்லை. லேட்டாக வரும். அதுக்கு நீங்கள் மனசை தவற விட்றாதீங்க. சரி, தவற விட்றாதீங்க. நீங்கள் வந்து அப்பப்போ ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது நடுவில் வீடியோ வரும். ஓகேவா கைஸ்? எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க? அதெல்லாம் வீடியோ வரும். இந்த சாப்டரை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணுற அளவு எதுவும் இருக்காது, பரவாயில்ல. ஓகே, நிறைய பேர் மாலைலாம் போட்டிருப்பீங்க. போட்டவங்களுக்கு மலைக்கு போயிட்டு வந்து பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. மழையெல்லாம் கூட்டமாக இருக்குது. மழை வேறு சென்னையிலலாம் பெய்தான். அவங்க எல்லாமே பி சேஃபாக இருங்க. ஏன்னா போர்டு வச்சு இருக்கும்போது இந்த வீடியோ தான் பார்த்துட்ருப்பீங்க. எல்லாமே பி சேஃபாக இருங்க. சரி, இதுலேயும் ஏதாவது இருக்கா? அப்பாடி மினிடாடா. ஏய், இனி எவனாலும் என்னை கண்டுபிடிக்க சரி. ஆனால் என்ன ஒரு டவுட்னா, ஒரு கஷ்டம்னா, மாஸ்க்கை கொடுத்தவனுங்க பவரையும் கொடுத்துடலாம். நம்மளும் அப்படியே அப்படின்னு எலக்ட்ரிக் ஷாக்லாம் பண்ணியிருக்கலாம். ஏய் பார்த்தியா, நானும் உன்ன மாதிரி இருக்கேன் பார்த்து. ஆனால் போனோட ராடு கண்டுபிடிச்சிருவான் அந்த மாஸ்க்கை வச்சு. இவனுங்க தான் டேய் இதை புரியல, மாஸ்க்கு போட்டால் இதாயிருவீங்களாடா? மாஸ்க்கு போட்டால் ஷிட், மாஸ்க்கு போட்டால் உடம்பு தெரியாதா? மினி ராட் குட்டையாக இருக்குது, நான் அவ்வளோ ஹைட்டாக இருப்பேன். ஓகே, என்கிட்ட கொடுத்துட்டோம், தேங்க்ஸுன்றான். சரி, இப்போ என்ன, அவனை கூட்டிகிட்டு போய் அந்த மோட்டர் ஃபிளாக் ஆன் பண்ணணும்ல. ஓகே, வாடா வாடா வாடா, ஏ வாடா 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 வாடா. ஐயோ பின்னாடி வராங்க, வாடா ஓடி வாடா. இவங்க நல்ல வேலை இவன் ஒருத்தனாங்க ஸ்பீடாகவே ஓடி வரான், இல்லைன்னா எல்லாம் ஸ்லோவாக வருவானுங்க. சரி வாடா, வா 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 ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ. வந்துட்டாங்க. ப்ரோ ஆன் பண்ணு ப்ரோ, பண்ணு ப்ரோ, நீ பண்ணு ப்ரோ, சார்லி ப்ரோ, உனக்கு இல்லாததா? இப்போ நான் எதுக்கு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன் தெரில. ஓகே ஓகே வந்தாச்சு. மூளை கெட்டவனெல்லாம் இருக்கானுங்க. மாஸ்க்குனா உடம்பு தெரியாதாடா? விடுங்க, போரிஸ் கண்டுபிடிச்சிருப்பான் பக்கத்தில் போனால். போரிஸ் ரொம்ப அறிவாளி. போரிஸை விட பெரிய அறிவாளிலாம் யாரும் இல்லை. எப்படின்னா ஒரு மனுஷன் வந்து அவ்வளோ பெரிய ரோபோட்டை பார்த்தும் தைரியமாக நிற்பான். தைரியமாக நிற்பான். அது அட்டன் கூட தெரியாத இந்த முட்டா ரோபோட்டுக்கு இது ஒரு சரியான ரோபோ. இவனுங்கெல்லாம் வச்சுற ஆடு வந்து இத்தனை நாள் ஃபேக்ட்ரி நடத்துறதுக்கே பெரிய விஷயம். பாருங்கள், அது அட்டைன்னு கூட தெரில, அதையும் முன்னாடி போய் வெடிச்சு விட்டான் ஜென்ரேட்டரை. ஆனால் இது என்ன ஒரு கொடுமைனா, ஜென்ரேட்டர் வெடிச்சு அவனே சாகும்போது ஏன்டா நீங்கள் சாகலை கேட்டால் நான் ஒளிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு இது சொல்லுவாங்க. சரி, இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ அடுத்த சாப்டரில் நம்ம பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye guys, bye.